நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்போது துவங்க வேண்டும்? தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புபவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதம் துவங்கும் முறை: டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம்.